விஜய் டிவில குக் வித் கோமாளி சீசன் 5 ரொம்பவே ஃபன்னா போயிட்டு இருக்கு. குக் வித் கோமாளி சீசன் 5 ஓட செகண்ட் எலிமினேஷன் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல யாரு எலிமினேட் ஆனா அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச நடிகர் வசந்த் வசி தான் இந்த வாரம் எலிமினேட் ஆகியிருக்காரு. இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணும் போது வசந்த் வசி அவர்கள் கண்டிப்பா ஃபைனல் வரையும் வருவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நடந்தது டோட்டலா வேற. ஸ்டார்டிங்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் வசந்த் வசி அவர்கள் டேஞ்சர் சோன்ல தான் அதிகமா இருந்தாரு. இந்த வாரம் நல்லா சமைச்சு எலிமினேட் ஆகாம இருப்பார்னு அவரோட ஃபேன்ஸ் ரொம்பவே நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா அந்த நம்பிக்கை இப்போ வீணா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். Vasanth Vasi cook with Comali season 5 ஓட செகண்டா எலிமினேட் ஆகியிருக்க நிலையில இப்போ இத பத்தி நடிகர் வசந்த் வசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஷோல கலந்துகிட்டதுக்கு உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரியான ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணனாலதான் நம்ம யாருன்னு 4 பேருக்கு தெரிய வந்திருக்கு. என்னதான் நான் பல சீரியல்ல நடிச்சாலும் இந்த குக் வித் கோமாளி ஷோல கலந்துகிட்டதுக்கு அப்புறம் தான் மக்கள் எல்லோருக்கும் என் பேரு தெரிய வந்திருக்கு. நிறைய பேரு இந்த ஷோல பார்த்துட்டு நல்லா பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க, நல்லா மிமிக்ரி பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நானும் அதே மாதிரி தான் இந்த ஷோல என்னோட முழு எஃபெக்டையும் போட்டேன். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த வீக் எலிமினேஷன் ஆகிட்டேன். ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஷோவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். ஜட்ஜஸ், மத்த கண்டஸ்டன்ஸ், குறிப்பா கோமாளிங்க எல்லாத்தையுமே நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். கூடிய சீக்கிரம் வைல்ட் கார்டுல கலந்துகிட்டு நல்லா சமைச்சு ஃபைனல்ஸ் வரையும் போவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பூஜாவை காப்பாத்த கடைசி நேரத்துல ரிசல்ட்டை மாத்தி என்ன வெளியே அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்லாம் பல செய்திகள் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. என்னோட டே இன்னைக்கு இல்ல, அதான் எலிமினேட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க வசந்த் வசி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அவரு இப்ப எலிமினேட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.